அன்பு நேயர்களுக்கும் அருமை கவிஞர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நன்னெறி நடப்போம் அதன் வழி. அடுத்தவர் வாழ்க்கையினை கெடுத்து நீ வாழாமல், அடுத்தவர் வாழ்க்கையினை கெடுத்து நீ வாழாமல் கொடுத்து வாழ்ந்திட பழகிடு எப்போதும். அடுத்தவர் வாழ்க்கையினை கெடுத்து நீ வாழாமல் கொடுத்து வாழ்ந்திட பழகிடு எப்போதும். கொடுத்து உதவ முடியாத சூழ்நிலையில் நீ இருந்தால், கொடுத்துதவ முடியாத சூழ்நிலையில் நீ இருந்தால் கெடுக்காமலாவது கடைசி வரை இருந்துவிடு. அடுத்தவர் வாழ்க்கையினை கெடுத்து நீ வாழாமல் கொடுத்து வாழ்ந்திட பழகிடு எப்போதும். கொடுத்துதவ முடியாத சூழ்நிலையில் நீ இருந்தால் கெடுக்காமலாவது கடைசி வரை இருந்துவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன் ஆர் ராஜகோபால்.